ஹலோ மக்களே, welcome to நம்ம தமிழ் சீரியல் எக்ஸ்பிரஸ். Is ரொம்ப ஒரு ஹார்ட் பிரேக்கிங்கான நியூஸ் ஜஸ்ட் now வந்து ரிசீவ் ஆச்சு. அஹ் ரொம்ப பாப்புலரான வெள்ளைத்திரை மற்றும் சின்ன திரை நடிகரான ஆக்டர் ராஜேஷ் அவர்கள் காலமானாரு அப்படின்னு சொல்லி. எஸ், ஆக்டர் ராஜேஷ் சினிமா தெரியும் அப்படின்னா கண்டிப்பாக இவரையுமே தெரிஞ்சிருக்கும். செவன்டீஸ்லேருந்தே நிறைய மூவிஸ் வந்து பண்ணியிருக்காங்க. தமிழ், மலையாளம் சொல்லிட்டு தமிழ்லையுமே வந்து நிறைய மூவிஸில் இந்த குணச்சித்திர ரோல்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி நிறைய கேரக்டர்ஸ் பண்ணியிருக்காங்க. இருந்தாலும் நமக்கு சின்ன திரை அப்படின்னு வரும்போது பல சீரியல்ஸ் பண்ணியிருந்தாலும் டூ தௌசண்ட்லேருந்தே அலைகள்லாம் வந்து அவங்க பண்ணியிருக்காங்க விகடனில். பட் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ரீசெண்ட் டைம்ஸில் நிற்கிற ரோல் அப்படின்னு பார்க்கும்போது ரோஜா சீரியலில் வந்து இவங்க பண்ண டைகர் மாணிக்கம் கேரக்டர் மறக்கவே முடியாது. அதுக்கப்புறம் இவங்க லாஸ்ட்டாக பண்ண சீரியல் அப்படின்னு பார்க்கும்போது ஜீ தமிழுடைய கார்த்திகை தீபம்ல நம்ம ஹீரோயினுடைய அப்பா கேரக்டர்ல ரொம்பவே சூப்பராக ஆக்ட் பண்ணியிருந்தாங்க. ஈவன் சீரியல்லுமே வந்து ஆஹ் அந்த அதாவது சீசன் ஒன் எண்ட் ஆகிறதுக்கு முன்னாடி ஒரு ஒன் வீக் முன்னாடி ஒரு இறந்து போற மாதிரி காமிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் அதுக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா ஹாட் ஸ்டாரோடைய கனா காணும் காலங்கள் சீரீஸ்லுமே இவங்க வந்து பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க பாசிட்டிவ் ரோல்ல. இவருக்கு ஏஜ் வந்து செவன்டி ஃபைவ். உடல்நல குறைவால இவர் இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. ரொம்பவே கஷ்டமா இருந்துச்சு. ஆழ்ந்த இரங்கலையும் அவருடைய ஆன்மா சாந்தி அடைய ப்ரேயர்ஸும் பண்ணிப்போம்.